We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். காஞ்சி நாடாளுமன்ற தொகுதியை விசிக-வின் கோட்டையாக்கிய 2 எம்எல்ஏக்கள், விசிகாவுக்கு தொகுதியை ஒதுக்கியதா திமுக? இந்த தலைப்பில் தான் தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா பெற்றுடுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இந்திய அளவிலே கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியா கூட்டணியிலே குறிப்பாக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலே எதிர்வர இருக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலினை எதிர்கொள்ள இருக்கின்றது. திமுக உடனான முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே குறிப்பிட்ட தொகுதிகள் கொடுக்கப்பட்டு அதிலிருந்து குறைந்தது 3 தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி கொடுக்கப்பட்ட தனி தொகுதிகள் லிஸ்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ஏற்கனவே 2009, 2014, 2019 என்கின்ற 3 தேர்தல்களிலும் திமுகவிடம் விடுதலை சிறுத்தைகள் கோரிய தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தனை முறை காட்டிய ஆர்வத்தை விட இந்த முறை காஞ்சிபுரம் தொகுதியை பெறுவதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூடுதலாக ஆர்வம் காட்டுகின்றது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2 எம்எல்ஏக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம், உத்திரமேரூர், மதுராந்தகம், செய்யூர், செங்கல்பட்டு மற்றும் திருப்போரூர் ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் செய்யூர் மற்றும் திருப்போரூர் என்கின்ற 2 சட்டப்பேரவை தொகுதிகளுடைய எம்எல்ஏக்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருப்போரூர் பொது சட்டமன்ற தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு SS Balaji அவர்கள் 2021 சட்டப்பேரவை தேர்தலிலே ஒரு மகத்தான வெற்றியினை பெற்றிருந்தார். அதே போன்று எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்டையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய செய்யூர் சட்டமன்ற தேர்தலிலே செய்யூர் சட்டமன்ற தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஊடகப் பிரிவின் முதன்மைச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு பனையூர் மு பாபு அவர்கள் 2021 சட்டப்பேரவை தேர்தலிலே மக்களுடைய ஒரு பேராதரவோடு ஒரு மிகப்பெரிய வெற்றியினை பெற்றிருந்தார். வெற்றி பெற்ற இந்த 2 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அந்த தொகுதியை சார்ந்த அனைத்து நிலை மக்களும், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் மட்டுமல்லாது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சியை தோழர்கள் மட்டுமல்லாது அனைத்து விதமான பொதுமக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெற்று மிக சிறப்பாக மக்கள் பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் அவர்கள் அந்த 2 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் செய்திருக்கக்கூடிய மக்கள் விரும்பக்கூடிய மக்கள் மனங்களை கவர்ந்து இருக்கக்கூடிய பணிகளை நம்ம விரிவாக பார்ப்போம். இருந்தாலும் கூட அந்த 2 சட்டப்பேரவை தொகுதிகளில் இந்த 2 எம்எல்ஏக்கள் செய்திருக்கக்கூடிய மிக மகத்தான மக்கள் பணிகளை நம்பி அந்த மக்கள் பணிகள் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு. ஏன்னா இப்போ இந்த 2 எம்எல்ஏக்களும் சட்டப்பேரவை சென்று அவர்கள் ஆற்றிய பணிகள் இந்த 2 பேர் மூலமாக ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைத்திருக்கின்றன, நிறைய விஷயங்களை நம்ம பட்டியலிட்டே போகலாம். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய மாவீரன் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்கின்ற அரசாணையை வெளியிட வைத்ததில் துவங்கி இங்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே, அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே இருக்கக்கூடிய சாதிய பெயர்களை ஒழிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதில் துவங்கி நிறைய விஷயங்களை நம்ம பட்டியலிட்டே போகலாம். ஒவ்வொரு முறையும் சட்டப்பேரவையிலே திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்களோ அல்லது திரு பனையூர் மு. பாபு அவர்களோ பேசுகிறார்கள் என்றால் அடுத்ததாக ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைக்காக ஏதாவது ஒரு விடயம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை தற்போது இந்த தொகுதி வாழ் மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொகுதி சார்ந்தும் நிறைய நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற அந்த தொகுதி மக்கள் சட்டப்பேரவைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் கை காட்டிய நபர்களை நாம் அனுப்பியதன் மூலமாக எவ்வளவு பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரியாக நாடாளுமன்ற தேர்தலிலும் எழுச்சி தமிழர் அவர்கள் கை காட்டக்கூடிய நபருக்கு நாம் வாக்களித்தோம் என்று சொன்னால் இன்னும் நாம் நிறைய பலன்களை அனுபவிக்கலாம் என்கின்ற ஒரு எண்ண ஓட்டத்திலே இந்த 2 தொகுதியை சார்ந்த பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். இதனுடைய நீட்சியாக 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இந்த தொகுதியை எதிர்பார்க்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த தொகுதியை எதிர்பார்ப்பதற்கு இன்னும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்னம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்க்கக்கூடிய சின்னமாக இருக்கக்கூடிய பானை சின்னத்தை ஏற்கனவே 2021 சட்டப்பேரவை தேர்தலிலே இந்த 2 தொகுதிகளில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்து விட்டாயிற்று. எனவே சின்னத்தினை மீண்டும் மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய பணியும் எளிமையாக இருக்கின்ற காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இந்த தொகுதியை பெரிய அளவிலே எதிர்பார்க்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இந்த 2 எம்எல்ஏக்களும் இந்த 2 தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்டையாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதன் நீட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த தொகுதியை எதிர்பார்க்கின்றது. கிடைத்தால் நிச்சயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறும் என்கின்ற நிலையம் இங்கு உள்ளது. அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா, அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள், அதாவது ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் என்ன, ஒதுக்காமல் போவதற்கு இருக்கக்கூடிய தடைகள் என்னவா இருக்கின்றது என்பதையெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.